ஆனந்தி பயங்கர கோவமா திட்டுறாங்க. குமரனை பேசுறாங்க. இங்க பாருங்க, நீங்க எதுக்காக விவாகரத்து ஆனவங்கள வேலைக்கு வைக்க மாட்டேன்னு சொல்றீங்க, எனக்கு ஒண்ணுமே புரியல அப்படின்னு சொல்றாங்க. இங்க பாருங்க ஆனந்தி, நீங்க கோவப்படாதீங்க, அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. அந்த காரணத்தை நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா இப்படி பேச மாட்டீங்க அப்படின்னு குமரன் சொல்றாரு. எதுவா இருந்தாலும் இங்கேயே சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்தி அப்படியே கத்துறாங்க. இல்ல இப்ப நான் எதுவுமே சொல்ற மனநிலையில இல்ல, நான் வெளியே போறேன் அப்படின்னு குமரன் அங்க வந்து கடையில இருந்து அப்படியே வெளியே போறாரு. ஆனந்தியும் அப்படியே கோவமா இருக்காங்க. நானும் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வீட்டுக்கு போறாங்க. வீட்டுக்கு வந்தோடனே அப்படியே டென்ஷனா உள்ள வந்து அப்படியே உட்கார்றாங்க. அவங்க அண்ணி பின்னாடியே வராங்க. வந்து கேட்குறாங்க, என்ன ஆனந்தி ஒரு மாதிரி டென்ஷனா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இல்ல எனக்கு ஒன்றும் இல்லை, எனக்கு கொஞ்சம் டீ மட்டும் கொடுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்தி கேட்குறாங்க. அதே மாதிரி போயிட்டு அவங்க அண்ணி டீ போட்டு கொண்டு வந்து கொடுக்குறாங்க. பக்கத்துல உட்கார்றாங்க. என்ன ஆனந்தி ஒரு மாதிரி டென்ஷனாகவே இருக்கா, ஏதாவது பிரச்சனையா, என்ன கடையில் ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு கேட்குறாங்க. ஆ இல்லை அண்ணி அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு ஆனந்தி சொல்கிறாங்க. இங்கே பாரு ஆனந்தி, நான் உன் கூடவே இருக்கேன், நீ என்ன பண்ணாலும் எனக்கு தெரியும், உண்மையை சொல்லு, என்ன நடந்தது, கடையில் ஏதாவது பிரச்சனையா சொல்லு அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை அண்ணி அதெல்லாம் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தால் சரியாயிடும் அப்படின்னு ஆனந்தி சொல்கிறாங்க. சரிம்மா நீ ரெஸ்ட் எடு, நான் போகிறேன் அப்படின்னு அவங்க அண்ணி அங்கேருந்து அப்படியே எழுந்து போகிறாங்க. குணவதிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. ஆ என்ன எதுக்காக வந்து நீங்கள் போயிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு குணவதி கேட்குறாங்க. இங்கே பாரு குணா, நான் பயங்கர கோவத்தில் இருக்கேன், எதுவாக இருந்தாலும் அப்புறம் பேசுகிறேன் அப்படின்னு ஃபோனை கட் பண்ணுறாங்க. ஆனந்தி யோசிக்கிறாங்க, இவர் எதுக்காக இப்படி பண்ணுறாரு, விவாகரத்தான யாரையும் இவங்க இவங்க வேலைக்கு வச்சுக்க மாட்டாங்களா, அப்போ எவ்வளோ பெரிய தப்பு, அவங்க குடும்பத்தில் என்ன பிரச்சனையோ ஏது பிரச்சனையோ எந்த சூழ்நிலை வேணால் இருக்கலாம், அந்த இடத்துல அவங்க ஏதோ ஒரு காரணத்துக்காக விவாகரத்து பண்ணுறாங்க, உடனே அவங்கள வேலைக்கு வைக்கக்கூடாதுன்னா அப்போ என்ன அர்த்தம், அப்போ நானும் விவாக விவாகரத்து ஆனவ தானே, அப்போ என்ன உங்களுக்கு பிடிக்காதா அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்தி அப்படியே மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க. அதுக்குள்ளே குணா குணா சொல்கிறா, நீ வந்துட்டு கல்யாணம் பண்ணிக்கோ, குமரன் சாரை கல்யாணம் பண்ணிக்கோ, நல்லா இருப்ப, அவர் ரொம்ப ரொம்ப நல்லவர் அப்படின்னு சொல்கிறா. ஆனால் இங்கே என்ன நடக்குது, வேண்டவே வேண்டாம், எனக்கு யாருமே வேண்டாம், நான் இப்போ கொஞ்சம் நிம்மதியாக இருந்தாலே போதும் அப்படின்னு சொல்லிட்டு நடந்த எல்லாத்தையுமே போட்டு அப்படியே குழப்பிக்கிட்டு அப்படியே யோசிச்சுட்டே இருக்காங்க. குணவதி மறுபடியும் ஃபோன் பண்ணுறாங்க. அட்டன் பண்ணி பேசுகிறாங்க ஆனந்தி. எதுக்கு எனக்கு ஃபோன் பண்ணுற அப்படின்னு ஆனந்தி கேட்குறாங்க. இல்லை ரொம்ப ஒரு மாதிரி கோவமாக கடையை விட்டு போனீங்க, அதான் நான் ஃபோன் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு குணா சொல்கிறாங்க. இங்கே பாரு குணா, நல்லா புரிஞ்சுக்கோ, அவர் எப்படி பேசுகிறார் நீ பார்த்துட்டு தானே இருந்த, கடையில் விவாகரத்தான யாருமே இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறாரு, அது எவ்வளோ பெரிய தப்பு, நீயே சொல்லு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் கண்டிப்பாக தப்பு தான், ஆனால் அதுக்கு ஏதோ ஒரு காரணம் இருக்குன்னு சொல்கிறாரு, அதை நம்ம கரெக்டாக கேட்கணும்ல அப்படின்னு சொல்லிட்டு குணவதி சொல்கிறாங்க. என்ன காரணமாக வேணா இருக்கட்டும், அப்போ நான் சொல்ல சொன்னேன்ல, அவர் எதுவுமே சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்தி எப்படி கோவப்படுறாங்க. சரி கொஞ்சம் டைம் கொடுக்கலாம், கொஞ்சம் பொறுமையாக இருக்கலாம், கண்டிப்பாக அவர் உண்மையை சொல்லுவார் அப்படின்னு சொல்கிறாங்க. எஸ் நான் ஃபோனை வைக்கிறேன், ரொம்ப கோவமாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்தி இருக்காங்க. அங்கேருந்து குமரன் போகிறாரு. பயங்கரமாக டென்ஷனோட வீட்டுக்கு போகிறாரு. வீட்டுக்கு போனோடனே அவங்க அம்மா கேட்குறாங்க, என்னடா கடையிலேருந்து நீ சீக்கிரமாக வந்துட்ட அப்படின்னு சொல்லிட்டு. அதுவாம்மா ஒன்றும் இல்லை, எனக்கு கொஞ்சம் தலைவலிக்கிற மாதிரி இருக்கு, அதான் நான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. சரிப்பா நீ போ, நான் தைலம் கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு தைலம் கொண்டு வராங்க. நான் தலையில் போட்டு விடட்டுமா அப்படின்னு கேட்குறாங்க.
இல்லைம்மா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நானே போட்டுக்கிறேன், நீங்கள் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு குமரன் போட்டுக்கிறாரு. இருப்பா நானும் போய் டீ போட்டு கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. போயிட்டு டீயும் கொடுக்குறாங்க. அம்மா நீ வச்சுட்டு போமா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு குமரன் சொல்கிறாரு. அந்த டீயை குடிக்கிறாரு, தைலத்தை போட்டுக்கிறாரு. போட்டுட்டு அப்படியே ஒரு மாதிரி டென்ஷனாகவே இருக்காரு. எப்படி கத்துறாங்க அந்த விவாகரத்தானவங்களை நான் கடைக்கு வேலைக்கு வச்சுக்கணும், இவங்க கடையை விட்டு போயிடுவேன்னு போகிறாங்க அங்கேருந்து. என்னதான் இங்கே நடக்குது ஒன்றுமே புரியலையே. நாம் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கோம், எந்த சூழ்நிலை இருக்கும், ஒரு வார்த்தை கூட கேட்கல, அதுக்குள்ளேயே கத்துறாங்க. எதுக்காக இவங்க இப்படி நடந்துக்கிறாங்க, இவங்களுக்குள்ளே இவ்வளோ கோவம் இருக்குமா, எனக்கு ஒன்றுமே புரியல, ஐயோ அப்பா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யோசிக்கிறாரு. சரி ஆனந்திக்கிட்ட எப்படியாவது சமாதானமாக நம்ம பேசணும் அப்படின்னு குமரன் யோசிச்சுட்டே அங்கே இருக்காரு.